இன்றைய அனுதின தியானம். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தி ஏழு. இது பாவியான ஒரு மனுஷன் இருதயத்தில் குத்தப்பட்டு உணர்வு அடைந்தவனாய் கேட்கும் ஒரு கேள்வி. பெந்தெகோஸ்தே நாளில் பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டு ஜனங்கள் தங்களை தேவனோடு ஒப்புரவாக்க கேட்ட ஒரு கேள்வி. பாவத்தின் நிமித்தம் அவர்கள் தேவனை விட்டு தூரமாக இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து தேவனை தேடுவதற்கான வழியை கண்டறிய அவர்கள் கேட்ட ஒரு கேள்வி. அவர்கள் கேட்ட கேள்விக்கு பேதுரு பதில் அளிக்கும் போது அவர்களை நோக்கி நீங்கள் மனந்திரும்ப வேண்டும் என்று சொல்கிறார். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனந்திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தி எட்டு. இதைப்போல ஒரு கேள்வியை பவுலிடம் கேட்டார்கள். அதற்கு பவுல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படி சொல்கிறார். அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, இரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் இரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. அப்போஸ்தலர் பதினாறு முப்பது முதல் முப்பத்து ஒன்று. வேதம் பெரும்பாலும் விசுவாசத்தையும் மனந்திரும்புதலையும் ஒன்றாக சொல்கிறது. மனந்திரும்புதலில் நாம் பாவத்திலிருந்து விலகி விசுவாசத்தில் நாம் இயேசு கிறிஸ்துவிடம் திரும்புகிறோம். மனந்திரும்புதல் என்பது நம்முடைய பழைய வாழ்க்கையாகிய பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு இரட்சிப்புக்காக விசுவாசத்தின் மூலம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் திரும்புகிறோம். இந்த மனந்திரும்புதல் என்பது நமக்கு ஒரு நாள் மட்டும் நடந்து முடிந்துவிடும் காரியம் அல்ல. மனந்திரும்புதல் என்பது நம்முடைய பாவத்தை ஒப்புக்கொள்வது மட்டுமல்ல, தொடர்ந்து தேவனுடைய வழிகளை பின்பற்றி நடப்பதாகவும், தேவனுடைய வார்த்தையை கேட்பது, அதற்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி செய்வதாகும். தேவனுடைய வழியை விட்டு நம்மை விலகச் செய்யும் சோதனை நிறைந்து சவால்களை நம்முடைய அனுதின வாழ்க்கையில் சந்திக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் தேவனுடைய வழியை விட்டு விலகும்போது தேவன் நம்முடைய தவறுகளை உணர்த்துகிறார். அப்பொழுது தொடர்ச்சியான மனந்திரும்புதல் நாம் அவருடைய வழியை விட்டு விலகாமல் தொடர்ந்து பயணிக்க உதவுகிறது. அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷந்தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். ரோமர் பன்னிரண்டு ஒன்று முதல் இரண்டு. என் பிள்ளைகளே, நீங்கள் பாவஞ் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவஞ் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். ஒன்று யோவான் இரண்டு ஒன்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.